ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ மீண்டும் ஒரு greek mythology story. ஜியூஸோட மண்டையிலிருந்து பிறந்தவங்க. இவங்களுக்கு ஒருவேளை ஒரு பிரதர் பிறந்திருந்தான் அப்படின்னா அவங்கையால தான் ஜியூஸ்க்கு வந்துட்டு சாவு அப்படின்றது வந்து ஒரு எழுதப்பட்ட ஒரு விதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த god of ocean, god of சீன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பொசைடன் அவங்கள. அப்படிப்பட்ட பொசைடனையே ஒரு பேட்டிலில் வந்துட்டு தோக்கடிச்சு நான் தான் மாசுன்னு சொல்லிட்டு காட்டினவங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து goddess of wisdom, goddess of வார்ன்னு சொல்லிட்டு இந்த எல்லா பட்டங்களையும் உள்ளடக்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு காடஸ்லேயே one of the bravest, one of the boldest காடஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை பார்த்தா இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் அவங்க பேர் athena. இந்த athena பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த நிறைய ஸ்டோரிஸில் அங்கங்கே வந்து ஒரு மாதிரி கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் athena வந்துட்டு யார், எப்படி பிறந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஒரு சாதாரண ஒரு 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 வீவர், வீவர்னா என்ன சொல்லுவாங்க, துணி தைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அந்த காலத்துல தான் தைப்பாங்கல்ல, ட்ரெஸ் நெய்வாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெய்கிற குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பொண்ணுக்கும் இவங்களுக்கும் ஒரு பேட்டில் நடந்துச்சு. அந்த பேட்டிலோட முடிவாக பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு சிலந்தி பூச்சிகள் அதனால தான் வந்துட்டு உருவாச்சுன்னே சொல்லலாம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்ன்றது வந்துட்டு நம்ம அப்படியே போகிற போக்கில் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ ஃபைனலாக இன்னைக்கு goddess of wisdom, goddess of war Athena அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ மறுபடியும் கதையில் நம்ம ரொம்ப வந்து பின்னோக்கி வந்து போக போகிறோம். நம்ம ஆல்ரெடி அந்த கிரீக் மைத்தாலஜியில் பார்த்தீங்கன்னா எப்படி எல்லாமே உருவாச்சு அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரியில் வந்து டைட்டன்ஸ் அவங்களுக்கும் ஒலிம்பியன்ஸுக்கும் ஒரு ஃபைட் நடக்கும். அதெல்லாம் நடந்து இப்போ முடிஞ்சு போச்சு. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் ஒலிம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த அப்படியே இந்த இந்த உலகத்தையும் இந்த இதில் வந்துட்டு ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைமில் ஜியூஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு the king, அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் மேலே டானுக்கெல்லாம் டான் அப்படின்ற மாதிரி அவர் தான் மேலே உட்காந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஜியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மேலே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. இந்த இன்ட்ரெஸ்ட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியூஸ்க்கு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்க போய் ஹெரான்னு சொல்லிட்டு. அவங்க வேற யாரும் இல்லை, ஜியூஸோட ஓன் சிஸ்டர் தான். அதுக்கும் முன்னாடி இது ஓகே, நீங்கள் கொஞ்சம் மற்ற கதைகளை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிருக்கும். பட் எனிவேஸ் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ஜியூஸ் வந்து ஹெராவை மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை தான் இந்த கதை. ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா ஜியூஸ்க்கு ஒரு பொண்ணு மேலே ஒரு காதல், ஒரு ஒரு இஷ்கு வந்து ஏற்பட்டுருது. ஸோ அவளுடைய அந்த இல்தகசையா வந்து வெளிப்படுத்துறதுக்காக அவசரம் வந்து ஒலிம்பஸ்லேருந்து கிளம்பி பூமிக்கு வராரு. வந்தால் இந்த பொண்ணு இவங்க எங்கே இருக்காங்கன்னா, பேசிக்காக இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஷன், அதாவது ஓஷனை வந்துட்டு இப்போ அப்புறமா தான் வந்து இந்த பொசைடன்லாம் வந்துட்டு ரூல் பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஓஷனை ஒரு டைட்டன் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு டைட்டனுடைய பொண்ணு தான் இவங்க. அவங்க பேரு மெட்டிஸ். மெட்டிஸோ மீட்டிஸோ அப்படின்னு வச்சுக்கலாம், நம்ம மெட்டிஸ்னு வச்சுப்போம். ஸோ மெட்டிஸ்ன்றவங்க மேலே வந்துட்டு சரி ஒரு மாதிரி இருக்கோ மீட்டிஸ்னே வச்சுப்போம். மீட்டிஸ் அவங்க மேலே வந்து ஜியூஸ்க்கு ஒரு பயங்கரமான லவ் வந்துடுது. அவங்களும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருப்பாங்க, செம்ம அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, நீங்கள் வந்து என் கூட ஒலிம்பிஸ்க்கு வந்துருங்க, நான் உங்களை வந்துட்டு என் செல்லண்டா அப்படி பார்த்துக்கிறேன்ற மாதிரி வந்து ஜியூஸோட லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாரு.
என்ன காரணமோ தெரியல, மீட்டிஸ் அவங்களுக்கு ஜியூஸை கண்டாவே பிடிக்கல. ஐயோ நீ வந்துட்டியாப்பா, பேசிக்காக ஒரு முத்துப்பாண்டி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ அவங்க வந்துட்டு ஜியூஸை பார்த்தாலே வந்துட்டு பதறி அடிச்சுட்டு ஓடுற மாதிரி வந்துட்டு எல்லா தடவையுமே ஜியூஸோடைய அந்த ஒரு அவர் வந்து ப்ரொப்போசலை வந்து அவங்க வந்துட்டு நிராகரிச்சுட்டே இருக்கிறாங்க. வேணாம் வேணாம் போங்க போங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த மீட்டிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மீட்டிஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. அவங்களால எந்த ஒரு உருவமாக வேணால் மாற முடியும், டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு மனுஷ ரூபத்தில் இருக்காங்கன்னா அவங்களால உடனே வந்து சிறுத்தையாக மாற முடியும், அவங்களால ஒரு பறவையாக மாற முடியும், அந்த மாதிரி வேற வேற ஃபார்ம்ஸ்க்கு வந்து மாறிட்டே இருக்க முடியும். அப்படி ஜியூஸ்க்கு பயந்து கொஞ்ச காலம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அனிமல்ஸாக மாறுறது, பேர்ட்ஸாக மாறுறது, அந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு ஒரு மாறு வேஷம் போட்டு சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ஓரளவுக்கு வந்துட்டு பொறுத்த வரைக்கும் பொறுத்த ஜூஸ் என்ன பண்ணுறாருன்னா, நானே பெரிய ஆளுன்னு என்கிட்ட வந்து ஆட்டத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் மறைஞ்சிருந்து இவங்க வந்து ஒரு சிறுத்தையாக இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, தாவி போய் அப்படியே கபக்குன்னு அப்படியே பிடிச்சிடுறாரு. ம் அக்காவை இங்கே தான் நீ பிடிப்பியாடா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிடுறாரு. பிடிச்சதுக்கப்புறம் அவங்களும் வேறு வழி இல்லாமல் சரி ரைட்டு இருந்தாலும் விடமாட்டான் நம்மள, நமக்கு இதுதான் வந்துட்டு தலையெழுதின்னு சொல்லிட்டு ஜியூஸ் கூடயே வந்து ஒலிம்பஸ்க்கு போயிடுறாங்க. இப்போது நல்லா அப்படியே காலம் செமையாக போயிட்டு இருக்கு. ஜியூஸும் மீட்டிஸும் சேர்ந்துட்டு ஒலிம்பஸை வந்து சூப்பராக வந்து ஆட்சியெல்லாம் பண்ணுறாங்க. ரைட்டு, இப்படி எல்லாமே வந்து சுமூகமாக போயிட்டு இருக்க டைமில் தான் கயா வந்து உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. கயா யாருன்னா அவங்க தான் வந்து எர்த்து, பேசிக்காக பூமின்னு வச்சுக்கோங்களேன், பூமி தாய் அப்படி சொல்லலாம். ஸோ அந்த பூமி தாய் வந்து ஜியூஸ் கூட அப்படி பேசியிருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ப்ரொஃபஸியை வந்து சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு ஒரு ஒரு விதின்னு சொல்லலாமா, இது நடக்க போகுதுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ஜியூஸ்க்கு வந்துட்டு ஒன்று சொன்னோன்னா ரொம்ப ஹாப்பி, அரடே அப்படின்னு பார்க்குறாரு. ரெண்டாவது சொன்னோன்னா ஆத்தாடி அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜியூஸ்க்கும் மேட்டிஸ்க்கும் ரெண்டு குழந்தைகள் பிறக்கும். அதில் பிறக்கிற ஃபர்ஸ்ட் குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையா இருப்பாங்க. அவங்க இருக்கிறதுலே வந்துட்டு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பெண் வீராங்கனை, ஒரு பெண் புத்திசாலி, அந்த மாதிரி செம்மையாக வந்துட்டு பிறப்பாங்க. உங்களுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு அப்படி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாரிசாக அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் ஜூஸ்க்கு வந்து எப்படி அப்படின்ற மாதிரி வந்து பெருமையாக இருந்திருக்கு. செகண்ட் இருங்க இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உங்களுக்கு குழந்தையும் பிறக்கும், அவன் இருப்பான் ஒருத்தன், அவன் தான் வந்து உங்களுக்கு வந்து கொல்லி வைக்க போறான், மேபி அவன் தான் உங்களுக்கு சங்கே ஊத போறான்னு சொல்லிட்டு இன்னொன்று சொன்னோன்னே ஜூஸ்க்கு வந்துட்டு ஆட்டம் கண்டுறோம், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக ஃபர்ஸ்ட் யுரேனஸ்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் ஜூஸோட தாத்தா. ஸோ எப்படி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுரேனஸோடைய பையன் தான் வந்துட்டு குரோனோஸ். ஸோ பேசிக்காக வந்துட்டு குரோனோஸ் தான் யுரேனஸை கொண்டிருப்பார். இப்போ குரோனோஸோடைய பையன் தான் ஜியூஸ். ஸோ இங்கே ஜியூஸ் தான் குரோனோஸை போட்டு தள்ளியிருப்பார். இது பேசிக்காக ஒரு ஃபேமிலி ஃபேமிலியே அப்படியே வர மாதிரி ஒரு ஒரு சாபம்னு கூட சொல்லலாம். அதாவது பையன் கையால தான் அப்பனுக்கு சாவு அப்படின்ற மாதிரி ஒரு சாபம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும்போது ஜியூஸ்க்கு பிறக்கிற ஒரு பையன் மூலமாக தான் வந்து ஜியூஸ்க்கே சாவுன்னு சொன்னோன்னா ஜியூஸும் உஷாராயிருப்படி, ஆஹா நம்ம தாத்தா மாதிரி நம்ம அப்பா மாதிரி நம்ம வந்து லூஸாக இருந்தோம்னா நம்மளையும் முடிச்சு தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்ணுறாருன்னா, சரிம்மா நீங்கள் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கையாட்ட சொல்லிட்டு இவங்க மீட்டிஸை கூப்பிட்டு அவர் தந்திரமாக சில விஷயங்கள்லாம் பேசி என்ன சொல்கிறாருன்னா, இந்தாம்மா மீட்டிஸ், நான் வந்து god of thunder, lord of thunder, பெரிய ஆள், ஒலிம்பஸையே கட்டி மேய்க்கணும், இந்த இந்த மொத்த இடத்தையும் நான் தான் வந்து பார்த்து கட்டி மேய்க்கணும். அதனால நீ என்ன பண்ணுற, உன்னை நீ வந்து ஒரு தண்ணியாக மாற்றிக்கிற, ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டராக நீ வந்து உன்னைய மாற்றிக்கோ, உன்னை நான் வந்து உள்ளே வந்து விழுங்கிடுறேன், விழுங்கினதுக்கப்புறம் நீ எனக்குள்ளே பத்திரமா சேஃபாக என்னோடய நீ இருக்கலாம், எனக்குள்ளே தான் நீ இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமாக எல்லாம் பேசி மீட்டிஸை வந்து கன்வின்ஸ் பண்ணி விட்டுறாரு. அவங்களும் சரி என்ன பண்ணுறது, இவனுக்கு வாட்ச் தொலைஞ்சு இதையே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தண்ணியாக மாறிடுறாங்க. அந்த ஒரு சொட்டு தண்ணியை அப்படியே ஜூஸ் வந்து லபக்குன்னு வந்து மாத்திரையை போடுற மாதிரி வாயில வந்து போட்டுறா. அப்படி இப்போ திருப்பியும் எல்லாமே சூப்பராக போகுது. ஜூஸ்க்கு எக்ஸ்ட்ரா பவர்லாம் கிடச்சிருது. ஏன்னா மீட்டிஸ் அப்படியே முழுங்கிட்டார் இல்லைங்களா, அவங்களோட பவர்லாம் அவருக்கு வந்துடுது. இன்னும் பார்க்க அழகாயிடுறாரு, இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு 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 லாடா ஒரு காடா வந்து மாறிடுறாரு. செமையாக போயிட்டு இருக்கு. இங்கே தான் வினையும் ஆரம்பிக்குது. கொஞ்சம் போக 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 பார்த்தீங்கன்னா ஜூஸ்க்கு ஒரு மாதிரி வந்து உடம்பு லைட்டாக ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் குறிப்பாக தலை வந்து என்னமோ அப்படியே பயங்கரமாக அந்த என்னது அந்த தலைவலிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்கும். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இவ்வளோ தலை வலிக்குது, நம்ம கடவுளாச்சு, நமக்கு இப்படிலாம் வந்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு அவ்வளவு குழப்பம் அவருக்கு. அப்பதான் வந்துட்டு ஒரு நாள் தெரிய வருது அவரோட தலைவலிக்கு என்ன காரணம் தெரியுங்களா? இவர் வந்து மீட்டிஸை முழுங்கினார்ல, தண்ணியா மாற்றி உள்ள முழுங்கினார்ல, அப்படி முழுங்கும் போது மீட்டிஸ் ஆல்ரெடி ப்ரெக்னண்ட்டாக இருந்திருக்கிறாங்க. அது தெரியாமல் போச்சு நம்ம ஜூஸ்க்கு. ஸோ பேசிக்காக வந்து இப்போது அவங்க அந்த மீட்டிஸ் வந்து உள்ளே இருக்கிறாங்க, அவங்க ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்துட்டு பிறக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு, என்னை விட்றா இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் மண்டெல்லாம் வந்து வலிச்சிருக்கு. பொறுத்தது போதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜூஸ் என்ன பண்றாருன்னா, டேய் டேய் என்னால் முடியல, என் முதல்ல என் மண்டையை வந்து ஓப்பன் பண்ணுங்க, பொழங்க, இது என்ன இருந்தாலும் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஜியூஸோட நடு மண்டையில வந்துட்டு ஓங்கி போடுறாங்க பொத்துன்னு. போட்டதுக்கப்புறம் அந்த மண்டையை பொளந்துக்கிட்டு உள்ளிருந்து வந்தவங்க தான் நம்மளோட இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க athena. அவங்க தான் உள்ள இருந்து வராங்க. அதுவும் வரும்போது குழந்தையெல்லாம் பிறக்கல, ஆல்மோஸ்ட் ஒரு க்ரோன் அடல்ட்டாக தான் வராங்க. கையில் கேடயம், இந்த பக்கம் வால் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்பாட்டன் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அவங்க உள்ளேருந்து வெளியே வராங்க. வந்ததுக்கப்புறம் ஜூஸ்க்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே இவங்க காடஸ் அதாவது பெண்மணி தானே வந்துட்டு பர்த்லாம் கொடுப்பாங்க. நான் வந்து என் மூலமாக ஒரு ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அது என் பொண்ணே என் உடம்புல இருந்து வந்திருக்கான்றது எனக்கு ரொம்ப பெருமையாக பெருமைன்றதால ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வர்றாரு ஜூஸு. ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து உங்கள் அம்மா மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்க, ம் ஸோ அதனால் நீ வந்து காடஸ் ஆஃப் விஸ்டமாக இருன்னு சொல்லிட்டு அவர் அந்த பதவிகள்லாம் வந்து கொடுக்குறாரு. நீ வந்து அதை பார்த்துக்கோ, இதை பார்த்துக்கோ, அந்த பக்கம் நான், இந்த பக்கம் நீ, நம்ம தான் மாசு அப்படின்னு மாதிரிலாம் டைலாக்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த காயெல்லாம் ஆறிடுது. ஜூஸ்க்கும் ஹாப்பியாக என் பொண்ணு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அந்த ப்ரொஃபஸி சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்க மூலமாக பிறக்க போகிற ரெண்டாவது குழந்தை, அந்த குழந்தை கடைசி வரைக்கும் பிறக்கவே இல்லை. ஏன்னா அதை உள்ளே வச்சுட்டாரு, அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கல, நடந்தால் தானே ஏதாவது குழந்தை தான் பிறக்கும். ஸோ அப்படியே வந்துட்டு athena போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தேனாவோட அட்வென்ச்சர்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம நிறையா பார்த்துருப்போம். ஒன்று வந்து பொசைடன் கூட ஆல்ரெடி வந்து அந்த சண்டை போட்டு அந்த அவங்க தான் வந்துட்டு ஒரு அந்த ஏத்தன்ஸ் ஏத்தன்ஸே அவங்க தான் உருவாக்கியிருப்பாங்க. பேசி உருவாக்க மாட்டாங்க, அவங்க தான் வந்து ஆண்டிருப்பாங்க. ஸோ அந்த போரில் வந்து அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெடூசா, இது வந்துட்டு நிறையா இதில் வேற மாதிரிலாம் கதை இருக்குது. பட் எனிவேஸ் நம்ம அதையும் வந்து பர்சியஸ் அவருடைய லைஃப் ஸ்டோரி பார்க்கும்போது அதில் பார்த்துருப்போம். பேசிக்காக என்ன ஆகும்னா ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மெடுசா அப்படின்றவங்க அத்தேனாவுடைய பயங்கரமான ஒரு டிவோட்டி. athena தான் நீங்கள் தான் ஒரே சாமி அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு டிவோட்டி. அவங்க என்ன ஆகும்னா அந்த அது இந்த பொசைடன் தான் உள்ள வருவார். குறுக்கு கௌசிக் வர மாதிரி பொசைடன் அடிக்கடி உள்ள குறுக்கு குறுக்கு வந்துட்டு இருப்பாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து athena ரொம்ப சாரி அத்தேனான்றவங்க யார் அவங்க மெடுசா ரொம்ப பிடிச்சி போயிருது. மெடுசாவை பிடிச்சி போய் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருப்பார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா பொசைடன்னு மெடுசாவை அத்தேனாவோட கோயிலே வச்சு முடிச்சிருவாரு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தேனாக்கு செம கோவம் வந்துடும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ புனிதமான இடம் அது, என்னோட கோயில் இது, இங்கே வந்து இது மாதிரி எல்லாம் காரியம் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, கோவத்தை வந்து பொசைடன் மேலே காட்ட முடியாது, அவரும் ஒரு கடவுள் இல்லைங்களா. அதனால மொத்தத்தையும் அப்படி திருப்பி விட்டு மெடுசா மேலே திருப்பி விட்டு, நீ இவ்வளோ அழகா இருக்கிறனால தானே வந்து அவன் வந்து உன்னை சீண்டுனான், இப்போ உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், உன் அழகை யார் வந்து உன்னை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவெல்லாம் வந்து கல்லா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துருவாங்க. அது கூட சேர்த்தி நீ இப்படிலாம் இருக்க நீ ஒரு மாதிரி அசிங்கமாக மாறிடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முடியெல்லாம் வந்து பாம்பு ஓட்டுற மாதிரி அப்படிலாம் மாற்றி விட்டு ஒரு மாதிரி கிராஃபிக்ஸ் கிரியேச்சர் மாதிரி மாற்றி விட்டு அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ இதுதான் மெடுசாவோட கதை. இன்னைக்கு வந்து இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு வந்தோம். பட் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அராக்னே அராக்னேன்னு சொல் அரக்கனே அரக்கனை மாதிரி இருக்கும். சரி ஓகே, அராக்னே அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சிட்டின்னு டக்குன்னு மறந்து போச்சு, பார்த்து சொல்லிடுறேன். சலிவன் சலிவன் அப்படின்ற ஒரு சொல்ல போகிற ஒரு சிட்டியில் வந்து அராக்னே அப்படின்னு சொல்ல போகிற ஒரு சின்ன பொண்ணு, ஒரு டீனேஜர் பொண்ணு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு வீவர் குடும்பம், அதாவது இந்த நெய்தல் துணி நெய்வாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த குடும்பம். அப்படி வரும்போது அராக்னேக்கு பை நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்து இந்த துணி நெய்கிறது, அப்புறம் அதுலேயே வந்துட்டு இந்த படங்கள் வரையுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆளாக இருக்கிறாங்க. ஆர்ட்டில் பேசிக்காக பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு பொண்ணாக இருக்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாடு ஃபுல்லாக பரவுது. அப்புறம் அந்த எல்லா பக்கமும் பரவுது. அவங்க வீட்டிலலாம் இது பண்ணுறாங்க. இவங்க நெய்கிற அந்த அந்த பெயிண்டிங்கு, அந்த ஆர்ட்டு, அந்த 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 இதுக்காகவே வந்துட்டு அவங்க பெரிய ஃபேமஸ் ஆயிடுறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா, கடவுள் athena தான். அவங்களோட வரமும் அவங்களோட ஆசைகளும் உங்கள்கிட்ட எப்பவுமே இருக்குது, அதனால தான் நீ வந்து இப்படி சூப்பராலாம் வந்துட்டு நீ வந்து டிசைன் போடுற அப்படின்னு சொன்னான்னா, நம்ம அராக்னி என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் அராஜகமாக வந்துட்டு, நான் பண்ணுறேன் அது வந்து என்னோட டேலண்ட்டு, நான் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணுறேன், இதுக்கும் அந்த அத்தீனாக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டையும் கோத்து நீங்களே வந்து ஒரு கதையை பின்னாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காண்டாயிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த கதை வந்துட்டு athena காதுக்கும் போயிருது. ஒலிம்பஸ்ல இருக்கிற athena காதுக்கும். அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பாட்டி வேஷம் ஒன்று போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பி பூலோகம் வந்து, சரி என்னப்பா நம்ம அளவுக்கு பயங்கரமா டெக்ஸ்டைல்லாம் அவங்க பின்னுவாங்களாம்ல, எங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேஷம் போட்டு வராங்க. அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரியே அராக்னியை வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு இதெல்லாம் பின்னி விட்டுறாங்க. பார்த்தோன்னே இவங்களுக்கு சூப்பர் சூப்பர், நல்லா உனக்கு எதிர்காலம் சூப்பராக சுபிக்ஷமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கெல்லாம் சொல்லிட்டு ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் ரைட்டுமா, நீ வந்து ரொம்ப தலகணம் பிடிச்ச ஒரு பொண்ணா இருக்கிற, அதை நீ வந்து மாத்திக்கோ, அப்பதான் வாழ்க்கையில் நீ வந்து உயர முடியும் அப்படின்லாம் சொன்னோடனே அவங்க கொஞ்சம் ஏட்டுக்கு போட்டி பேச, இவங்க ஏட்டுக்கு போட்டிக்கு பேசன்னு சொல்லிட்டு ஃபைனலாக பெரிய சண்டையா மாறிடுது. மாறினதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன போட்டி வைக்கிறாங்க. சரி நீ பெருசா நான் பெருசா, வா பேசிட்டு என்ன என்ன பண்றது, அடிச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காம்படிஷன் ஒன்று வைக்கிறாங்க. அந்த காம்படிஷன்ல ரெண்டு பேருமே ரெண்டு ஒரு பெயிண்டிங் வரையணும். அந்த நெய்யறதுல மூலமா பெயிண்டிங் வரையணும். அப்படியே அப்படியே ஒவ்வொன்றா நெஞ்சு நெஞ்சு ஒரு பெயிண்டிங் வரையணும். ஸோ அந்த பெயிண்டிங் வந்துட்டு யார் வின்னர், ரெண்டு பேர் ஒரு பெயிண்டிங் யார் இது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு யார் முடிவு பண்ணுவான்னா, இந்த நிம்ஸ் பேசிக்காக ஏஞ்சல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க தான் வந்து முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ சூப்பர் வரைங்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வரைகிறாங்க. athena எதை வரைகிறாங்கன்னா, அந்த ஏத்தன்ஸை வந்து பொசைடன் கூட சண்டை போட்டு பிடிச்சாங்க இல்லையா, அதை வந்துட்டு வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி நெஞ்சுக்கிட்டு நீர் நின்று என்ன சீயிங் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி தமிழ் டக்குன்னு வரல. இந்த பக்கம் இவங்க நம்ம அராக்னே அவங்க என்ன வரைகிறாங்கன்னா, அவங்க இன்னொரு புகைப்படம் வரைகிறாங்க. அந்த டைம்ல வந்துட்டு யூரோஃபான்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒருத்தவங்களை வந்து ஜியூஸ் வந்து ஒரு வெள்ளை மாடு மாதிரி வந்து காளை மாடு மாதிரி வந்து கடத்தின்னு போவார், மேலே கிட்னாப் பண்ணிட்டு போவார். அதை ஒரு மாதிரி வந்து சர்க்காஸ்டிக்காக கிண்டல் பண்ற மாதிரி கடவுள்களை அந்த ஒரு தோணியில வந்து அவங்க வரைஞ்சு வைக்க, ஃபைனலா இதாண்டா புகைப்படம் அப்படின்ற மாதிரி எடுத்து காட்டுறாங்க. காட்டும் போது அராக்னே வரைஞ்ச அந்த ஒரு புகைப்படத்தை பார்த்து athenaக்கு பயங்கர கோவம். என்ன தைரியம் இருந்தா எங்க அப்பனே நீ வந்து கலாய்ச்சி நீ வந்துட்டு வரைவேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு கோவமா வந்து அந்த ஏஞ்சல்ஸும் அராக்னே வரைஞ்சதா செம்மையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வின்னர்னு வேற சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான், ஆல்ரெடி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல இன்னும் வந்து கிருஷ்ணாயில ஊத்தி எரிக்கிற மாதிரி இந்த பக்கம் athena பயங்கர கோவம் அடைஞ்சுறாங்க. கோவம் அடைஞ்சு ஃபைனலா என்ன பண்றாங்க, ஏய் நீ என்ன என்ன எனக்கே நீ வந்து போட்டியா வாரியா, எங்க அப்பனை வர நீ வந்து திட்டுறியான்னு சொல்லிட்டு இந்தா புடி அப்படின்னு டுஷ்னு ஒரு பாம்பு ஒரு இது வந்து ஒரு ஒரு ஸ்பெல்ல ஒன்று போட்டுறாங்க. போட்டு என்ன ஆகுதுன்னா, அந்த அராக்னி அன்று முதல் வந்து அராக்னேவா இல்லை ஸ்பைடரா மாறிடுறாங்க. ஒரு சிலந்தி பூச்சியா மாறிடுறாங்க. athena என்ன சாபம் விடுறாங்கன்னா, நீ வந்து இப்படியே கெட, இப்படியே கிடந்து நீ வந்து உன் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இரு, நீ எவ்வளோ வேணுமோ நெஞ்சுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஸ்பைடரை மாற்றி விட்றாங்க. அதுக்கப்புறம் வலை வலையா வலை வலையா வந்து ஸ்பைடரும் வந்துட்டு பின்ன ஆரம்பிக்குது. நீ மட்டும் இல்லை, உன்னுடைய அடுத்த சன்னதிகள் எல்லாமே வந்து நீ வந்து இப்படியான ஒரு ஒரு பூச்சியாக தான் நீ வந்து வருவீங்கன்னு சொல்லுவா சாபம் கொடுத்துட்றாங்களா. ஸோ அன்று முதல் ஸ்பைடரோடைய அந்த ஒரு என்ன சொல்றது வாரிசுகள்லாம் வந்து வளர ஆரம்பிச்சுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நமக்கெல்லாம் அந்த ஆதாம் ஏவாள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் நம்மளாம் வந்தோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஸ்பைடரோடைய முன்னோர்கள் ஸ்பைடர் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அராக்னே அராக்னே அப்படின்றவங்க தான் ஸ்பைடரோடைய ஒரு முதல் முதல் ஸ்பைடர் இந்த இந்த பூமியிலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ யா ஃபைனலாக இதுதான் வந்துட்டு athena பற்றின ஒரு சிறுகதைகள் ப்ளஸ் அவங்களுடைய எப்படிப்பட்டவங்க அப்படின்ற எல்லாமே. எனக்கு வந்துட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும். ஏன் தான் எல்லா கிரீக் மைத்தாலஜிலுமே ஜியூஸை வந்து ஏதோ பெரிய ஒரு பிளேபாய் மாதிரியும் அவர் ஏதோ வந்து பயங்கரமான ஒரு உமனைசர் மாதிரி காட்டுறாங்கன்னு தெரியல, ஆர் அப்படிதான் இருந்தாரான்னு தெரியல. இன்னும் கோடிட்டு சொல்லணும்னா மார்வல் நம்ம தார் படம் வந்திருக்கும் இல்லைங்களா, தார் லவ் அண்ட் தண்டர் நினைக்கிறேன். அதில் கூட ஜியூஸ் ஏதோ வந்து ஒரு மாதிரி பிளே பாய்ஸ் கணக்காக தான் காட்டியிருப்பாங்க. அப்படியே அந்த பக்கம் ஒரு நாலு பொண்ணு, இந்த பக்கம் ஒரு நாலு பொண்ணு, சென்டரில் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருப்பாரு. ஸோ மேபி அவர் நிஜமா அப்படி தான் இருந்தாரா, இல்லை வந்து ஏதாவது அவர் ஏதாவது ஒரு மாதிரி அவரோட மவுஸை குறைக்கணும், அவரோட மாசை குறைக்கணும் ஏதோ பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எனிவேஸ் எனக்கு அது மட்டும் ஒரு மாதிரி கேள்வியாகவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஒரு விடை தெரிஞ்சால் சொல்லுங்கள். பட் எனிவேஸ் இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். athena பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த greek mythology வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until thank you, bye bye.